இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, காளான் எல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம நறுக்கி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இந்த ஒரு சில் தேங்காயை அரைச்சிக்கிடுவோம். இஞ்சி பூண்டை நல்லா அதை தட்டி எடுத்துக்கலாம். சுட சுட இட்லி வைப்போம். பாப்பா இட்லி வைக்க சொல்லிட்டாங்க. காளான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி நறுக்கியிருக்கேன். குருமா வைப்போம், காளான் குருமா. காளான் உருளைக்கிழங்கு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான 2 கரண்டி நல்லெண்ணெய், தாளிக்கிறதுக்கு பட்டை, இலை, அன்னாச்சி பூ, தட்டி வச்ச இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், மல்லி, கருவேப்பிலை, புதினா, தக்காளி 3 தக்காளி, தேவையான கல் உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள். மியாவ், எங்கே இருக்க? என்ன சொல்லலாம்? வா வா, இங்கே வா. ஏ ஓடிட்டான். வா வா, இங்கே வா. நறுக்கி வச்சு கழுவி நறுக்கி வச்சுருக்க காளான் உருளைக்கிழங்கு நல்லா மசாலா சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சம் மிளகுத்தூள், தேவையான தண்ணி. நல்லா கொதித்து உருளைக்கிழங்கு காளான்லாம் வெந்தோடனே நம்ம ஒரு சில்லு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்குருவோம். தேவையான தண்ணி பார்த்து ஊற்றிட்டு குழம்பு ரெடி. இட்லி ரெடி ஆயிடுச்சு, எடுக்கணும். நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கிடுவோம். குழம்பு ரெடி, இட்லி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். நம்ம இட்லினால கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கோம் குழம்பு. சூப்பராக இருக்கும், வாசமாக இருக்குது. கொதிக்கட்டும். கமகமக்கும் காளான் உருளைக்கிழங்கு குருமா குழம்பு ரெடி. இட்லி ரெடி ஆயிடுச்சு. பாப்பா பசியோடு இருப்பாங்க, சாப்பிட சொல்லலாம்.
மேனே சாப்பிடுமா? அத்தா சாப்பிடுங்க. மேனகா சாப்பிடு, ஹாய் சொல்லு. சாப்பிடுதா. இட்லி அம்மா காளான் உருளைக்கிழங்கு குருமா குழம்பு வச்சேன் பாப்பாக்காண்டி. கொஞ்சம் தண்ணியாகவே வச்சேன், அப்போ தானே நீங்கள் ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். சாப்பிடு.
நீங்கள் தண்ணியவே வச்சிருக்கலாமேம்மா.
நல்லாயிருக்கு. தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வித்தியாசமாக ஒரே சட்னியை சட்னியை வைக்காமல் காளான் உடம்புக்கு ரொம்ப நல்லது தானே.
உருளைக்கிழங்கு போட்டீங்களா?
ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி போட்டேன்.
நல்லா இருக்குமா.
வாசனை கமகமான பரோட்டா சால்னா மாதிரி இருக்குது.
ம்.
ஆமாம்,
வத்தா வாங்கிட்டு வந்துடுவோமா? ம்.
வீடியோ ஓடுது.
நல்லா இருக்கு.
நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.